இந்த பொம்பளைங்களை எல்லாம் வைக்க வேண்டிய இடத்துலதான் வைக்கணும்னு சொல்லிக்கிட்டே அடுத்து கத்தனா. செம ஆணவமா, அடியே ஈனச்சிருக்கி தட்டுக்கட்ட முண்டமே, அடுக்கலையில இன்னும் என்ன தேடி கிண்டிக்கிட்டு இருக்க, சீக்கிரமா வந்து இலைய போட்டு சொத்த வைகிடி முண்டம் முண்டம். அவ அடுக்கலையில இருந்துகிட்டே 2ன்னு எண்ணிக்கிட்டா. ஓட்டமா ஓடி வந்து இலைய போட்டு பக்குவமா பரிமாறினா. பரிமாறி முடிச்சிட்டு நடுங்கிக்கிட்டே ஓரமா போய் நின்னா. மேலதிகாரிக்கு ஒரே ஆச்சரியம், இப்படியும் ஊர் உலகத்துல நடக்குமா? வாயடைச்சு போயிட்டாரு. இவனும் ரொம்ப குஷி ஆயிட்டான். வறுத்த கோழியை எடுத்து வக்கிரமா கடிச்சான். அது நல்லா ருசியா தான் இருந்துச்சு. ஆனா இவன் விடல. அடியை ருசி கெட்ட முண்டமே தெண்டமே மாடே எடுபட்ட வெறும்பய மவளே, கோழியை இன்னும் கொஞ்சம் வேக விட்டா உங்க அப்பை விட்டு விறகா குறைஞ்சு போயிரும், போய் கொஞ்சம் குழம்பு எடுத்துட்டு வாடி, நிக்கிறா பாரு, வெறிஞ்சிருக்கி வெறிஞ்சிருக்கி. கேட்டுப்புட்டு இவ பயந்து நடுங்கிக்கிட்டே சொன்னா, அடுத்த தடவை நல்லா சமைக்கிறேங்க, இந்த தடவை மன்னிச்சுக்கங்க. இவ மனசுக்குள்ளே எண்ணிக்கிட்டா 3 3 முடிஞ்சு போச்சு சொல்லிக்கிட்டே அடுக்களை பக்கமா போயிட்டா. இவன் இன்னும் குஷி ஆயிட்டான். எண்ணிக்கைய வேற தொலைச்சு புட்டான் படுபாவி. இப்படி கூட நினைச்சு விட்டான், நம்ம மிரட்டலுக்கு இவ உண்மையிலேயே பயந்து நடுங்கிறா போல, இப்படியே நம்ம வாழ்க்கை பூரா மிரட்டி பார்த்து வாழ்ந்துட வேண்டியதான். கொஞ்ச நேரமாச்சு. அடுக்களைய பார்த்து கோபம் தலைக்கேற அடுத்ததா கத்தனா, அடியே வெறும் பயம் அவளே, கொஞ்சோண்டு குழம்பு எடுக்க இவ்வளவு நேரமா, சீக்கிரமா கொண்டு வாடி, சொல் புத்தியும் கிடையாது சொந்த புத்தியும் கிடையாது, விளங்காதவளே விளங்காதவளே கொண்டு வாடி. அவ்வளவுதான், பழைய நிலைமைக்கு திரும்பிட்டான் மணவாட்டி. 3ன்னு ஏற்கனவே எண்ணிப்பிட்டாளே, பொத்துக்கிட்டு வந்துச்சே பாரு கோபம், பத்திரகாளி ஆயிட்டா. அப்படியே குழம்பு சட்டியை தூக்கி கொண்டு வந்தா. அவனோட தலை மேல ஓங்கி ஒரே போடு குழம்போட, மண் சட்டியாச்சே தாங்குமா, அந்த குழம்பு சட்டி உடைஞ்சு மேல் கால் பூரா சூடான குழம்பு வழிஞ்சு சட்டியோட வாப்பாடு மட்டும் உடையாம அவனோட கழுத்து வரைக்கும் அப்படியே போய் அங்கேயே அது வளையமா அப்படியே தொங்கிக்கிட்டு இருந்துச்சு. இப்ப மேலதிகாரிய பார்த்து பரிதாபமா இவன் கேட்டான், பாருங்க சார், இந்த மாதிரி அநியாயம் ஊர் உலகத்துல நடக்குமா? அதுக்கு அந்த மேலதிகாரி சொன்னாராம், நடக்குது நடக்குது, எங்க வீட்லயும் நடக்குது, ஆனா இந்த மாதிரி வளையமெல்லாம் கழுத்துல விழாது. அரட்டலும் மிரட்டலும் கணக்கும் வழக்கும் அக வாழ்வுக்கு ஆகாது.
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான